ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் tnpsc new சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு பாடங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் தமிழ்நாட்டு பொருளாதாரம். இது எங்கே இருக்குன்னா பதினொன்றாம் வகுப்பு பொருளாதாரம் புத்தகத்தில் இருக்குங்க. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக மாற்றிருக்கோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி அறுபத்தி ஒரு கேள்வியை நம்ம எடுத்திருக்கோம். லைன் பை லைன் கொஷின் எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற பாதி வினாக்களை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் பழைய வீடியோவை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். இதை பாருங்கள், அப்புறம் அதையும் பார்த்துருங்க, சரிங்களா? சரி, ஓகே, இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? எண்பத்தி மூன்றாவது கேள்வி, மின் பொருட்கள் தயாரிப்பில் மிகப்பெரிய நிறுவனமான பெல் நிறுவனம் தனது தொழிற்சாலைகளை அமைத்துள்ள இடம் எது? பெல் கம்பெனின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு இடங்களில் அது வந்து தொழிற்சாலை அமைச்சிருக்கு. அது எதுன்னு கேட்குறாங்க. விடை திருச்சி மற்றும் ராணிப்பேட்டை. திருச்சியிலையும் இருக்குது, ராணிப்பேட்டையிலும் இருக்குது. எண்பத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய எஃகு உருக்காலை நிறுவனமான சாயில் தனது எஃகு ஆலையை அமைத்துள்ள இடம். இந்தியாவுடைய மிகப்பெரிய எஃகு உருக்காலைன்னு பார்த்தீங்கன்னா சாயில் தான். தமிழ்நாட்டில் எங்கே ஆலை அமைச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க. விடை சேலம். சேலத்தில் அமைச்சிருக்காங்க. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? இதை கேள்வியாக கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? விடை கோயமுத்தூருங்க. காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படுவது கோயமுத்தூர். எண்பத்தி ஆறாவது கேள்வி, தங்க ஆபரணங்கள், வாகன உதிரிப்பாகம் ஏற்றுமதி இவற்றின் முக்கிய பங்கு வகிக்கும் மாவட்டம். எந்த மாவட்டத்தில் இதெல்லாமே அதிகமாக நடக்குதுன்னு கேட்குறாங்க. தங்க ஆபரணம் தயாரிக்கிறது, வாகன உதிரிப்பாகங்கள் ஏற்றுமதி பண்ணுறது எல்லாமே எங்கே நடக்குதுங்க? விடை கோயமுத்தூர். எண்பத்தி ஏழாவது கேள்வி, மாவு அரைப்பான் இயந்திரத்திற்கான புவிசார் குறியீடு பெற்ற மாவட்டம் எது? ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக கேட்பாங்க. மாவு அரைப்பான் இயந்திரத்திற்கான புவிசார் குறியீடு பெற்ற மாவட்டம் கோயம்புத்தூர். எண்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாவட்டம். வேதிப்பொருள் உற்பத்தியில் முதல் இடத்துல இருக்கிற மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க.
விடை தூத்துக்குடி. வேதிப்பொருள் உற்பத்தியில் முதலிடம் தூத்துக்குடி. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எம்எஸ்எம்இடி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இப்படியும் கொடுக்கலாம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? இதனுடைய சுருக்கம்தான் எம்எஸ்எம்இடி. இதுக்காக ஒரு சட்டம் உருவாக்கியிருக்காங்க. அந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. விடை இரண்டாயிரத்தி ஆறு. எம்எஸ்எம்இடி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. தொண்ணூறாவது கேள்வி, சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் தமிழ்நாடு தேசிய அளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான விடை முதல் இடத்தில் உள்ளது. சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் தமிழ்நாடு இந்திய லெவலில் முதல் இடத்துல இருக்குது. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் தமிழகத்தின் சதவிகிதம் எவ்வளவு? இந்தியாவில் இருக்கிறத நூறு சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் தமிழ்நாட்டுடைய பங்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டுடைய பங்கு பதினைந்து புள்ளி ஜீரோ ஏழு சதவிகிதம். இந்தியாவில் இருக்கிறது மொத்தம் நூறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் தமிழகத்துடைய பங்குங்கிறது பதினைந்து புள்ளி ஜீரோ ஏழு சதவிகிதம். தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, தமிழகத்தில் எத்தனை லட்சம் பதிவு செய்யப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பதிவு செய்யப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் உள்ளனன்னு கேட்குறாங்க. விடை ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம். ஆறு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, தமிழ்நாட்டில் காற்றாலை உற்பத்தி இந்தியாவின் இரண்டு சதவிகித மின் தேவையை நிறைவு செய்கிறது. காரணம், இந்தியாவின் காற்றாலை உற்பத்தியில் இது பாதி அளவு ஆகும். இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. ஆனால் சரியான விளக்கமான்னு கேட்டால் சரியான விளக்கம்தான். அதாவது தமிழ்நாட்டில் காற்றாலை மூலம் உற்பத்தி செய்யப்படுற மின்சாரம் இந்தியாவுடைய இரண்டு சதவீத மின் தேவையை பூர்த்தி பண்ணுது. இது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய காற்றாலை உற்பத்தியில் பாதி அளவுக்கு, அதாவது ரெண்டாயிரம் மெகாவாட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் அதிகமாக காற்றாலை மூலம் மின்சக்தி உற்பத்தி செய்யப்படுது. தொண்ணூற்றி நாலாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணுமின் நிலையங்கள் யாவை? தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் அணுமின் நிலையங்கள் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச வினாதான். கூடங்குளம், கல்பாக்கம் ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் அனல் மின் ஆற்றல் நிலையங்கள் அமைந்துள்ள இடங்களில் சரியானது எது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். அத்திப்பட்டு, எண்ணூர், நெய்வேலி, மேட்டூர், தூத்துக்குடி இந்த இடங்களில் எல்லாமே அனல் மின் ஆற்றல் நிலையங்கள் இருக்குது.
தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, டீசலை அடிப்படையாக கொண்ட அனல் மின் உற்பத்தியில் தமிழ்நாடு தேசிய உற்பத்தியில் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? டீசலை பேஸ் பண்ணி அனல் மின் உற்பத்தி பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் இந்திய லெவலில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. டீசலை வச்சு மின்னாற்றல் தயாரிக்கிறதுல தமிழ்நாடு முதலிடம். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, டீசலை அடிப்படையாக கொண்ட அனல் மின் உற்பத்தியில் டீசலை அடிப்படையாக கொண்ட அனல் மின் உற்பத்தியில் தமிழ்நாடு தேசிய உற்பத்தியில் எத்தனை சதவீதத்துக்கு மேலாக உற்பத்தி செய்கிறது? டீசலை வச்சு அனல் மின் உற்பத்தி பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் தமிழ்நாட்டுடைய சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில் முப்பத்தி நான்கு சதவீதம். முப்பத்தி நான்கு சதவீதம். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனைக்கும் மேற்பட்ட புனல் மின் நிலையங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் எத்தனைக்கும் மேற்பட்ட புனல் மின் நிலையங்கள் உள்ளன? இதுக்கான விடை இருபதுக்கும் மேற்பட்ட புனல் மின் நிலையங்கள் உள்ளன. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, சூரிய மின் உற்பத்தியில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக விளங்குவது எது? சூரிய மின் உற்பத்தியில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக விளங்குவது தமிழ்நாடு தாங்க. சூரிய மின் உற்பத்தி நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ்நாடு தான். நூறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி நிலவரப்படி தமிழ்நாட்டின் சூரிய சக்தி மின்சாரத்தின் உற்பத்தி திறன். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய சூரிய சக்தி மின் உற்பத்தி திறன் எவ்வளோன்னு கேட்குறாங்க. விடை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு புள்ளி தொண்ணூற்றி ஏழு மெகாவாட். ரெண்டாயிரத்தி பதினேழு டேட்டாங்க. இதை கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது வருஷத்தை மென்ஷன் பண்ணியே கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய சூரிய மின் உற்பத்தி திறன் எவ்வளோன்னு கேட்கலாம். சரிங்களா, ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. நூற்றி ஒன்றாவது கேள்வி, எந்த பகுதி தமிழகம் சூரிய மின்சக்தி திட்டங்களை செயல்படுத்த உகந்த மண்டலமாக கருதப்படுகிறது? அதாவது தமிழ்நாட்டுடைய எந்த பகுதி சூரிய மின்சக்தி திட்டங்களை செயல்படுத்த உகந்த மண்டலமாக கருதப்படுகிறது? இதுக்கான பதில் தெற்கு மண்டலம். தெற்கு தமிழகம்தான் சூரிய மின்சக்தி திட்டங்களை செயல்படுத்த உகந்த மண்டலம் அப்படின்னு கருதப்படுது. நூற்றி ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை அயல்நாட்டு வங்கி கிளைகள் சேவையில் உள்ளன? அதாவது வெளிநாட்டு பேங்க்கு பேங்க் வந்து பிரான்ச் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில், எத்தனை பேங்க்குன்னு கேட்குறாங்க. விடை ரெண்டு அயல்நாட்டு வங்கி கிளைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. நூற்றி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள மொத்த வங்கிச் சேவையில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் சதவிகிதம். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த வங்கி சேவையில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் பங்களிப்பு எவ்வளோன்னு கேட்குறாங்க.
விடை ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம். ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம். நூற்றி நாலாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நிலவரப்படி துவக்க நிலையளவில், அதாவது தொடக்க கல்வின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க, தமிழகத்தின் நிகர மாணவர் சேர்க்கை விகிதம், நிகர மாணவர் சேர்க்கை விகிதம் இது வந்து சேர்ந்து வந்துருச்சு பார்த்துக்கோங்க. அதாவது தொடக்கப்பள்ளியில் சேர்த்துவோம்ல பசங்களை, அதை வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய தொடக்க கல்வி மாணவர் சேர்க்கை விகிதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. விடை எண்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி நாலு சதவிகிதம். எண்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி நாலு சதவிகிதம். நூற்றி ஐந்தாவது கேள்வி, டேஸ் மொத்த சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அதாவது எந்த சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு தொடர்ந்து முதல் இடத்தில் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. விடை உயர்கல்வி சேர்க்கைங்க. உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியாவிலேயே முதலிடம் தமிழ்நாடு தான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உயர்கல்வி சேர்க்கை. நூற்றி ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு நிலவரப்படி தமிழ்நாட்டின் மொத்த சேர்க்கை விகிதம் ஜிஆர் எவ்வளவு? தமிழ்நாட்டின் மொத்த சேர்க்கை விகிதம் ஜிஇஆர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எவ்வளோன்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு டேட்டா படி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது. நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது. நூற்றி ஏழாவது கேள்வி, தமிழ்நாடு எத்தனை அடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பை கொண்டுள்ளது? தமிழ்நாடு எத்தனை அடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பை கொண்டது? இதுக்கான பதில் மூன்று அடுக்குங்க. ஒன்று மருத்துவமனைகள், இன்னொன்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மூன்றாவது சமூக நல மையங்கள். மூன்று அடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருக்குது. நூற்றி எட்டாவது கேள்வி, இந்தியாவில் இணைய பயன்பாட்டில், அதாவது இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுங்க, இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுல முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இந்தியாவில் இணைய பயன்பாட்டில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். விடை மகாராஷ்டிராங்க. Maharashtra first place, Tamil Nadu second பிளேஸில் இருக்குது. இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுல தமிழ்நாடு இரண்டாம் இடம். நூற்றி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு இருக்குதுங்க. இருபத்தி எட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்குது. நூற்றி பத்தாவது கேள்வி, சாலை போக்குவரத்தில் நாட்டிலேயே தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? அதாவது எத்தனையாவது இடத்தில் உள்ளதுன்னு கேட்குறாங்க. சாலை போக்குவரத்தில் நாட்டிலேயே தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்குது? இதுக்கான பதில் இரண்டாவது இடத்தில் இருக்குதுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்குது. நூற்றி பதினொன்றாவது கேள்வி, சென்னையில் மேம்படுத்தப்பட்ட அதிவிரைவு மெட்ரோ ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்கான பணி எப்போது முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது? எப்போது முதல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க.
இதுக்கான விடை மே ரெண்டாயிரத்தி பதினேழு. இதையெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? மே ரெண்டாயிரத்தி பதினேழு. நூற்றி பன்னெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் எத்தனை சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? விடை நாலு இருக்குதுங்க, நாலு இருக்குது. நூற்றி பதிமூன்றாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையங்களில் சென்னையின் இடம் எத்தனையாவது இடம்? சென்னை எத்தனாவது இடத்துல இருக்குன்னு கேட்குறாங்க. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையங்களில் சென்னை மூன்றாம் இடம் வகிக்கிறது. சென்னை மூன்றாம் இடம். நூற்றி பதினாலாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையம் எது? இந்தியாவுடைய மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையம் எது? விடை மும்பைங்க. Mumbai first place, second place Delhi, மூன்றாவது இடத்துல தான் சென்னை இருக்குது. நூற்றி பதினைந்தாவது கேள்வி, சர்வதேச விமான நிலையங்கள் அமைந்துள்ள இடங்களில் சரியானது? தமிழ்நாட்டில் நாலு இடங்களில் சர்வதேச விமான நிலையம் இருக்கா? அதை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியானது நம்ம சொல்லணும். சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. இந்த நாலு இடங்கள்லேயும் சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது. நூற்றி பதினாறாவது கேள்வி, உள்நாட்டு விமான நிலையங்கள் அமைந்துள்ள இடங்களில் தவறானது எது? தமிழ்நாட்டில் உள்நாட்டு விமான நிலையங்கள் இருக்குது, அதை வந்து எங்கே இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது எதுன்னு நம்ம சொல்லணும். ஆப்ஷனை பாருங்கள். தூத்துக்குடியில் இருக்கா? தூத்துக்குடியில் இருக்குது, சேலத்தில் இருக்குது, மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இல்லை. கோயம்புத்தூரில் இல்லை. கோயம்புத்தூரில் இருக்கிறது பன்னாட்டு விமான நிலையம். ஸோ இது தவறு. நூற்றி பதினேழாவது கேள்வி, வான்வழி போக்குவரத்து துறை ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை சதவிகிதம் வளர்கிறது? இதுக்கான விடை பதினெட்டு சதவீதங்க. ஒவ்வொரு வருஷமும் பதினெட்டு சதவீதம் வளருது. நூற்றி பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத துறைமுகம் எது? பொருந்தாத துறைமுகம் எதுன்னு சொல்லணும். இங்கே பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் தான் பொருந்தாது. ஏன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி இதெல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய துறைமுகங்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று பெரிய துறைமுகம் இருக்குது: சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. நாகப்பட்டினம் என்பது நடுத்தர துறைமுகம். ஸோ அதுதான் பொருந்தாதது. நூற்றி பத்தொன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள சிறிய துறைமுகங்கள் எத்தனை? தமிழ்நாட்டில் உள்ள சிறிய துறைமுகங்கள் எத்தனை? விடை இருபத்தி மூன்று இருக்குதுங்க. சிறிய துறைமுகம் இருபத்தி மூன்று இருக்கு. நூற்றி இருபதாவது கேள்வி, கண்டெய்னர்களை கையாளும் திறன் கொண்ட இந்தியாவின் இரண்டாவது முக்கிய செயற்கை துறைமுகம். நல்லா பாருங்க, செயற்கை துறைமுகம், கண்டெய்னர்களை கையாளும் திறன் பெற்றது இந்தியாவின் இரண்டாவது பெரிய செயற்கை துறைமுகம். விடை சென்னைங்க. சென்னை. நல்லா பார்த்துக்கோங்க, சென்னை என்பது செயற்கை துறைமுகம். நூற்றி இருபத்தி ஒன்றாவது கேள்வி, சுற்றுலாத்துறையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். இந்திய அளவில் சுற்றுலாத்துறையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம்.
விடை தமிழ்நாடு தாங்க, தமிழ்நாடு. நூற்றி இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழக சுற்றுலாத்துறையின் ஆண்டு சராசரி வளர்ச்சி வீதம். தமிழக சுற்றுலாத்துறையின் ஆண்டு சராசரி வளர்ச்சி வீதம் எவ்வளவு? விடை பதினாறு சதவீதங்க, பதினாறு சதவீதம். நூற்றி இருபத்தி மூன்றாவது கேள்வி, தேசிய அளவில் வேலை வாய்ப்பின்மை அளவு சராசரி. அதாவது தேசிய லெவலில் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அவங்களில் எத்தனை பேருக்கு வேலை இல்லை, இதை வந்து கேட்குறாங்க. சராசரி எவ்வளோன்னு கேட்குறாங்க. சராசரியாக ஐம்பது பேருக்கு வேலை இல்லை. அதாவது ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஐம்பது பேருக்கு வேலை இல்லை. இது வந்து தேசிய லெவலில். நூற்றி இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் வேலையின்மை அளவு எவ்வளவு? இந்திய லெவல்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு ஐம்பது பேருக்கு வேலை இல்லை. தமிழ்நாட்டு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா அவங்களில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை இல்லை, நாற்பத்தி இரண்டு. நூற்றி இருபத்தி ஐந்தாவது கேள்வி, வேலையின்மையில் தேசிய அளவில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? வேலையின்மை இதில் தேசிய லெவலில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? விடை இருபத்தி ரெண்டாவது இடத்தில் இருக்குதுங்க. தமிழ்நாடு இருபத்தி ரெண்டாவது இடத்தில் இருக்குது. நூற்றி இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் நிலையான வீதத்தில் வறுமை குறைந்து வருகிறது? தமிழகத்தில் எந்த வருஷத்துலேருந்து கிராமப்புற பகுதி நகர்ப்புற பகுதியில் வறுமை குறைந்து கொண்டே வருதுன்னு கேட்குறாங்க. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து வறுமை குறைஞ்சிக்கிட்டே வருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நூற்றி இருபத்தி ஏழாவது கேள்வி, எந்த ஆண்டு முதல் இந்தியாவின் மிக வேகமாக வளரும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு விளங்குகிறது? எந்த வருஷத்துலேருந்து இந்தியாவுடைய மிக வேகமாக வளரும் மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்றாக இருக்குன்னு கேட்குறாங்க. விடை இரண்டாயிரத்தி ஐந்து. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் மிக வேகமாக தமிழ்நாடு வளருதுங்க. நூற்றி இருபத்தி எட்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் தோராய பிறப்பு வீதம் எவ்வளவு? தோராய பிறப்பு விகிதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. பிறப்பு விகிதம் பதினைந்து புள்ளி ஏழு, பதினைந்து புள்ளி ஏழு. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் தோராய இறப்பு விகிதம். முன்ன பார்த்தது பிறப்பு விகிதம், இப்போ நம்ம பார்க்கறது இறப்பு விகிதம். இறப்பு விகிதம் எவ்வளவு? விடை ஏழு புள்ளி நாலு சதவீதம். ஏழு புள்ளி நாலுங்க, ஏழு புள்ளி நாலு. நூற்றி முப்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எது? தமிழகத்தில் குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எது?
விடை பெரம்பலூருங்க, பெரம்பலூர். நூற்றி முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம். நல்லா பாருங்க, மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம். அடர்த்தி எங்கே அதிகமாக இருக்குது? சென்னையில் தான் இருக்குது. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பேர் இருக்காங்களாம். சராசரியாக ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பேர் இருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மிக குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம். மிக அதிகமான மக்கள் அடர்த்தினா சென்னை, மிக குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம். விடை நீலகிரிங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இரநூத்தி எண்பத்தி எட்டு பேர் தான் இருக்காங்க, நீலகிரி. நூற்றி முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? இதுக்கான பதில் நீலகிரிங்க. ஆயிரம் ஆண்கள் இருக்காங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஓரு பெண்கள் இருக்காங்க. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஓரு பெண்கள் இருக்காங்க. நூற்றி முப்பத்தி நாலாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? விடை தேனிங்க. தொள்ளாயிரம் பேர் இருக்காங்களாம். ஆயிரம் ஆண்கள் இருக்காங்கன்னா பெண்கள் தொள்ளாயிரம் பேர் இருக்காங்க. நல்லா பாருங்கள், அதிக பாலின விகிதம் நீலகிரி, குறைவான பாலின விகிதம் தேனி. ஸ்கூல் புக்கில் அப்டேட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எடிஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்குது, தேனின்னு தான் போட்டிருக்காங்க. தேனின்னு போட்டு தொள்ளாயிரம்னு போட்டிருக்காங்க. நூற்றி முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தை பாலின விகிதம் எவ்வளவு? ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தை பாலின விகிதம். விடை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுங்க. குழந்தை பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? அதிக குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? விடை நீலகிரி தாங்க. ஆயிரம் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் இருக்குன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பெண் குழந்தைகள் இருக்குது எங்கள் நீலகிரியில். நூற்றி முப்பத்தி ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? குறைந்த குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? விடை கடலூருங்க. ஆயிரம் ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா கடலூரில் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பெண் குழந்தைகள் தான் இருக்காங்க. ஸோ குழந்தை பாலின விகிதம்னு பார்த்தீங்கன்னா அதிகம் நீலகிரி, குறைவு கடலூர். நூற்றி முப்பத்தி எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு? இதை வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க சான்ஸ் அதிகமாகவே இருக்குது.
தமிழகத்தின் எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம். எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதம். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தின் ஆண்களின் எழுத்தறிவு சதவீதம் எவ்வளவு? ஆண்களுடைய எழுத்தறிவு சதவீதம் எவ்வளவு? விடை எண்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தோரு சதவீதம். ஸோ இதை சுருக்கி பார்க்கணும் அப்படின்னா எண்பத்தி ஏழு சதவீதம் ஆண்களுடைய கல்வி அறிவு வீதம் எண்பத்தி ஏழு சதவீதம். பெண்களுடைய கல்வி அறிவு வீதம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதம். அதாவது எழுபத்தி நாலு சதவீதம் வச்சுக்கலாம். ஆண்கள் எண்பத்தி ஏழு, பெண்கள் எழுபத்தி நாலு. நூற்றி நாற்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் எது? அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டம். விடை கன்னியாகுமரிங்க. அதாவது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம் படித்தவங்க கன்னியாகுமரியில், தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம். இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் எது? அதிக கல்வி அறிவு கன்னியாகுமரி, குறைந்த கல்வி அறிவு தருமபுரிங்க. அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம். அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷினுங்க, பார்த்துடலாம். நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு எந்த மாநிலத்திற்கு மேலாக உள்ளது? சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு எந்த மாநிலத்துக்கு மேலே இருக்குன்னு கேட்குறாங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு மேலே இருக்குங்க. அதாவது சுகாதார குறியீட்டில் Kerala first place, Punjab second place, Tamil Nadu மூன்றாம் இடம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து இதுக்கு பின்னாடி தான் வரும். ஸோ குஜராத்துக்கு மேல் தான் தமிழ்நாடு இருக்குது. நூற்றி நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பாலின விகிதத்தில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? பாலின விகிதத்தில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? அதாவது எத்தனையாவது இடம்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. பாலின விகிதத்தில் தமிழ்நாடு இந்தியாவில் மூன்றாவது இடம், மூன்றாவது இடம். நூற்றி நாற்பத்தி நாலாவது கேள்வி, தமிழ்நாடு எதில் வளமானது? தமிழ்நாடு எதில் வளமானது? விடை மனித வளம்ங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது மனித வளம். நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, நீர் பாசனத்தின் மிக முக்கிய ஆதாரம் எது? தமிழ்நாட்டில் நீர் பாசனத்துடைய மிக முக்கியமான ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்கிறது கிணற்று பாசனம் தான். கிணற்று பாசனம் தான் அதிக அளவில் நடக்குது. நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம். பின்னலாடை உற்பத்தி அதிகமாக உள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், விடை திருப்பூர். நூற்றி நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? கீழே இருக்கிறதுல தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க.
தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி கரெக்டு, எஃகு நகரம் சேலம் கரெக்டு, பம்பு நகரம் கோயம்புத்தூர் கரெக்டு, வீட்டு ஜவுளி தயாரிப்பு ஈரோடு தான் சரி. ஆனால் ஸ்கூல் புக்கில் இது தவறுன்னு போட்டிருக்காங்க. ஸோ என்ன தவறுன்னு எனக்கும் தெரியல. வீட்டு ஜவுளி தயாரிப்பு அப்படின்னா ஈரோடு தானே, ஆனால் இவங்க தவறுன்னு போட்டிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கீழுள்ள நகரங்களில் எதில் சர்வதேச விமான நிலையம் இல்லை? கீழே இருக்கிற நாலு நகரங்களில் எதில் சர்வதேச விமான நிலையம் இல்லைன்னு கேட்குறாங்க. விடை தூத்துக்குடியில் இல்லைங்க. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மூணுமே பன்னாட்டு விமான நிலையங்கள். தூத்துக்குடி என்பது உள்நாட்டு விமான நிலையம். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது? கீழே பார்த்தீங்கன்னா நாலு பயிர் கொடுத்துருக்காங்க. இதில் எதில் வந்து தமிழ்நாடு முதலிடம் இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் முதலிடம், தேங்காய் உற்பத்தியில் முதலிடம், தோட்டப்பயிர் உற்பத்தியில் முதலிடம், ஏலக்காய் உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடம் இல்லை. ஸோ இதுதான் தவறு. நூற்றி ஐம்பதாவது கேள்வி, எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் பயன்படுத்தப்படுகிறது? எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் பயன்படுத்தப்படுகிறது? விடை தமிழ்நாட்டில் நெல் உற்பத்திக்காகத்தான் அதிகமான லேண்டாக பயன்படுத்துகிறாங்க. நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, எழுத்தறிவு வீதத்தில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? எழுத்தறிவு வீதத்தில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? தமிழ்நாட்டுடைய ரேங்க் என்னன்னு கேட்குறாங்க. தமிழகம் எட்டாவது இடம். எழுத்தறிவு வீதத்தில் தமிழகம் இந்தியாவில் எட்டாவது இடத்துல இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? முதலாவது இடத்துல இருக்குதுங்க, முதலாவது இடம். நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. விடை நீலகிரிங்க, நீலகிரி. நூற்றி ஐம்பத்தி நாலாவது கேள்வி, எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக உள்ளது? நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பாலின விகிதத்தை கேட்குறாங்க. எந்த மாவட்டத்தில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக இருக்குன்னு கேட்குறாங்க. விடை அரியலூரில் தாங்க இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, எந்த யூனியன் பிரதேசத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? எந்த யூனியன் பிரதேசத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? விடை பாண்டிச்சேரிங்க. பாண்டிச்சேரியில் தான் அதிகமான பாலின விகிதம் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது எது? தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது எது? விடை பணிகள் துறைங்க, சர்வீஸ் செக்டார். நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, மனித வளர்ச்சி குறியீட்டில் தமிழ்நாட்டின் தரம் என்ன? மனித வளர்ச்சி குறியீடு ஹெச்டிஐ, இதில் தமிழ்நாட்டுடைய தரம் என்னன்னு கேட்குறாங்க.
விடை ஏழாவது இடம். மனித வளர்ச்சி குறியீட்டில் தமிழ்நாட்டின் தரம் ஏழாவது இடம். நூற்றி ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, ஸ்பெக் அமைந்துள்ள இடம் எது? ஸ்பெக் அப்படிங்கிறது கெமிக்கல், அதாவது உரம் தயாரிக்கும் இடங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. விடை ஸ்பெக்கு வந்து தூத்துக்குடியில் இருக்குது, தூத்துக்குடி. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, டிஐசிஎல் இதன் பகுதி என்ன? இதனுடைய பகுதி என்னன்னு கேட்குறாங்க. விடை உயிரி பூங்கா, உயிரி பூங்கா. நூற்றி அறுபதாவது கேள்வி, சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவின் எந்த நிலையில் உள்ளது? சிமெண்ட் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு கேட்குறாங்க. இந்தியா மூன்றாவது இடத்துல இருக்குங்க. நூற்றி அறுபத்தி ஓராவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டு விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு பாகம் வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் முந்தைய பாகத்தை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் இப்போ வந்திருக்கும் பாருங்கள். நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி அதையும் பார்த்துருங்க. ரெண்டு பாகம் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நூற்றி அறுபத்தி ஓராவது கேள்வியை பாருங்கள். தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எது? தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் சென்னை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் இனிய நாளாகமே வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.